ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு என்னோடய கார்டன் வீடியோ போட்டு. அப்புறம் விதை போடும்போது காமிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செடிகள் வளர்ந்துருக்கு இந்த மழைக்கு. வாங்க பார்க்கலாம். சைடு தான் நான் துணியெல்லாம் காய போடுவேன். அப்படியே அங்கேயே நான் செடியெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். கத்திரிக்காய் அதை போட்டிருந்தேன்ல, இந்த கத்திரிக்காய் செடி இப்போ வந்திருக்கு. இந்த மழைக்கு கொஞ்சம் நிறைய செடி ரொம்ப போயிடுச்சு, கொஞ்சம் செடிகள் வந்திருக்கு. இது வந்து வயலட் கலர் கத்திரிக்காய் தொட்டியில் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதுவும் கத்திரிக்காய் தான். அப்புறம் ரீசெண்டாக வாங்கின ஃபேண்டா கலர் ரோஸ். ஆல்ரெடி ஒரு பூ பறிச்சாச்சு, இப்போ அடுத்த பூ வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் பக்கத்துலேயே ஒரு மொட்டு வச்சிருக்கு. அப்புறம் எங்களோட ரொம்ப ஃபேவரட் செவ்வந்தி நல்லா இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கலர் இது என்னோட, நான் தான் சூஸ் பண்ணேன் இந்த கலரு. அப்புறம் நம்மளோட ஃபேவரட் ரோஸ் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. எனக்கு என்னவோ பறிக்கவே மனசு இல்லை, அப்படியே செடியில் வச்சே பார்க்கணும் போல ஆசையாக இருக்கு. ரொம்ப நாள் ஆயிட்டு இன்னும் நான் பறிக்கவே இல்லை, அப்படியே செடியிலே விட்டுருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பூத்த பூ. ஒரு வாரம் ஆயிடுச்சு, இன்னும் நான் பறிக்கல. எவ்வளோ பூ பாருங்க, அழகா இருக்கு. கலரு ஸ்மெல் சூப்பராக இருக்கும். என்னோட குட்டி ரோஜா தோட்டம். இன்னும் நிறைய வாங்கி வைக்கணும். நாளைக்கு ரெடியாக இருக்காங்க பூக்குறதுக்கு இவங்கெல்லாம். இன்னும் எவ்வளோ மொட்டு இருக்கு பாருங்க. குட்டி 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 குட்டியா நிறைய மொட்டு இருக்கு. ம் இவங்கெல்லாம் நாளைக்கு பூப்பாங்க. இந்த உள்ள ஒளிஞ்சு ஒளிஞ்சு கிடக்காங்க. செம்ம. இன்னும் நிறைய மொட்டு நாளைக்கு இருக்காங்க பாருங்க. என்னோட ரோஜா தோட்டம் எவ்வளோ பூ பாருங்க. அப்புறம் இது seven days seven days rose. இதுவுமே நிறைய இருக்கு. ம் மொட்டு. அப்புறம் இதுலேயுமே நிறைய மொட்டு இருக்கு. இந்த ஒன்று இந்த ஒன்று. அப்புறம் இங்கே ரெண்டு பேர் ஒளிஞ்சிருக்காங்க.
இவங்கெல்லாம் நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு பூத்து, நான் தான் பறிக்கல. எனக்கு என்னவோ பறிக்க மனசே இல்லை, செடியில் வச்சே பார்க்கணுன்னு இருக்கு ஆசை. அப்புறம் இது என்னோட பிச்சு பூச்செடி. வர்றாங்க கொடி ஏற்றணும். அப்பப்போ ஒவ்வொரு பூ மட்டும் பூக்காங்க. அப்புறம் இதுலேயும் ஒரு கத்திரிக்காய், கத்திரிக்காய் நிறைய வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்குள்ளேயும் ஒரு கத்திரிக்காய் செடி, இங்கேயும் கத்திரிக்காய், கத்திரிக்காய் தான் நிறைய இருக்கும். அப்படியே வந்தால் என்னோட பால்சம் பூ பூத்துருச்சு, பூத்து முடிஞ்சிருச்சு. நிறைய விதை இருக்கு. இதுல ரெண்டு காராமணி விதை போட்டிருந்தேன், வந்துருச்சு. வந்து கொடி வந்துருச்சு. கொடி ஏற்றி வரணும். இதுக்கு முன்னே போட்டிருந்தேன். ஒரு அஞ்சு காய் வந்தாலே போதும், நம்ம ஒரு நாள் பொரியலுக்கு நாலு பேர் சாப்பிடலாம். ஒன்று என்னன்னு தெரியல, பூச்சி அடிச்சிருக்கு. அப்புறம் என்னோட ஃபேவரட் வெண்டைக்காய், வெண்டைக்காய் செடி பாருங்க. நாலு வச்சேன், நாலுமே வந்துச்சு. ஒன்று உடஞ்சிருச்சு. அது போக மூணு செடி வந்திருக்கு. அதுலேயுமே மொட்டு வச்சிருச்சு பாருங்க. அடுத்து காய் வந்துடும். அப்புறம் இதுலேயும் கத்திரிக்காய், கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு மூணு நாலு செடி இருக்கு. இது ஒயிட் கலர் கத்திரிக்காய். அடுத்து சுரக்காய் செடி குட்டி தொட்டியில தான் போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு விதை தான் போட்டேன். ஒன்று நல்லா வந்துருச்சு, ஒன்று இப்போ தான் வாராங்க. அப்புறம் பச்சை தண்டுக்கீரை. அப்புறம் இதில் ஒரு பால்சம் செடி விதை விழுந்து அதே வந்திருக்கு. அதில் ஒரு ஆலோவேரா இருக்குது. அப்புறம் இது ரணகல்லி. இது வந்து ரெட் முள்ளங்கி போட்டிருக்கேன். ரெண்டு செடி தான் நல்லா இருக்கு. இது வந்து கிரீன் கலர் பசலைக்கீரை. ஒரே ஒரு ஸ்டெம் கொண்டு வந்து வச்சேன், வந்திருக்கு. இதில் நிறைய செடி இருக்கு. என்னெல்லாம் பார்க்கலாம். அக்கா ஒரு தக்காளி வந்திருக்காங்க. அப்புறம் இது கோழி கொண்டை, கோழி கொண்டை செடி. அது எப்படி வந்துச்சுன்னே தெரில, ஆனால் வந்திருக்கு. அப்புறம் இதில் ஒரு மிளகா செடி இருக்கு. இது என்ன கொடின்னா சொரக்கா பீக்கங்காய். என்னோட ஃபேவரட் பீக்கங்காய் செடி. இந்த எறும்பு தொல்லைகள் தான் தாங்க முடியல.
இதில் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன், சர்ப்ரைஸ். என்னோட பீக்கங்காய் வந்துருச்சு. ஆனால் அந்த எறும்பு தொல்லைகள் தாங்க முடியல. பீக்கங்காய் நிறைய வச்சிருக்கேன். இங்கே ஒன்று இருக்கா, அப்புறம் இங்கே ஒன்று இருக்காங்க. எப்படி இருக்காங்க? இங்கே ஒன்று இருக்கு. அப்புறம் இந்த பக்கமா விழுந்திருக்காங்க. அப்புறம் நிறைய குட்டி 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 குட்டியா பிஞ்சு இருக்கு. அப்புறம் நிறைய குட்டி குட்டியா இருக்கு. நிறைய ஃபேவரட் தான், நல்லா பெருசா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது நாளைக்கு இந்த பூ பூத்துரும், அழகா இருக்கும் பார்க்க. இது ஆல்ரெடி பூத்துருச்சு. அப்புறம் அப்படியே வந்தால் ஒரு சின்ன தொட்டியில் இதுவுமே கத்திரிக்காய் தான் நிறைய இருக்கு. கத்திரிக்காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய், இது வந்து நீல கத்திரிக்காய். அப்புறம் ஒரு தக்காளி. இந்த சைடு ஏதோ ஒன்று செத்து போச்சு. அப்புறம் இதுலேயும் ஒரு தக்காளி, இதுலேயும் ஒரு கத்திரிக்காய். இது வந்து முள்ளு கத்திரிக்காய். அப்புறம் இங்கே ஒயிட் கலர் முள்ளங்கி வச்சுருக்கேன். இந்த மழைக்கு ரொம்ப போயிடுச்சு முள்ளங்கியெல்லாம். அதுலேயுமே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. அப்புறம் கீரை கீரை விதை போட்டிருந்தேன், எல்லாமே இந்த மழைக்கு ரொம்ப போயிடுச்சு. இது வந்து இது வந்து மிளகு தக்காளி கீரை. அது ஒரு செடி எப்படியோ வந்திருக்கு. அப்புறம் இது கீரை தான், கீரை. இது செந்தண்டி கீரை. நிறைய அதை போட்டேன், இந்த மழைக்கெல்லாம் ரொம்ப போயிடுச்சு. அப்புறம் ரெண்டே ரெண்டு மிளகா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் ஷார்ட்ஸ் அதிகமாக போடுறேன், என்னோடய ஷார்ட்ஸும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.